அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 48. உண்மையான பொருளை உணர்ந்தவர்கள் யார் என்று மூன்றை சொல்லுகிறார் இந்த செய்யுளில். செய்யுளை பார்க்கலாம். வைததனை இன்சொல்லா கொள்வானும், நெய் பெய்த சோறு என்று கூழை மதிப்பானும், ஊறிய கைப்பதனை கட்டி என்று உண்பானும் இம்மூவர் மெய்ப்பொருள் கண்டு வாழ்வார். வாழ்க்கையிலே சில விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று உண்மை உணர்ந்தவர்கள் யார் என்று சொல்லுகிறார். ஒருவன் தேவையில்லாமல் நம்மை திட்டிக்கொண்டே இருக்கிறான், கொடுமையான சொற்களால் பேசிக்கொண்டே இருக்கிறான் என்றாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் வாழ்க்கை என்றால் இப்படிதான் இருக்கும், சிலர் நம்மை போற்றுவார்கள், சிலர் தூற்றுவார்கள், எனவே இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் என்று அந்த வன் சொல்லையும் இனிய சொல்லாக கருதக்கூடியவன். உண்ண வேண்டும், நெய் சோறு உண்ண வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் ஒருவன். ஆனால் அவனுக்கு கிடைப்பதோ கூழுதான் கிடைக்கிறது. ஆனால் அவன் உண்ணுகிற போது திருப்தியாக அந்த கூழையே நெய் சோறாக நினைத்து உண்பவன் இருக்கிறான் அல்லவா, அந்த மனதோடு இருக்கிறவன் மெய்ப்பொருளை உணர்ந்தவன் என்று சொல்கிறார். சுடுசோறு சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிற ஒருவனுக்கு ஊசி போன பழைய சோறுதான் கிடைக்கிறது என்றாலும் கூட இதுவாவது இன்றைக்கு நமக்கு கிடைத்ததே என்று உணர்ந்து அதை முகம் கோணாமல் உண்ணுபவன் எவனோ அவனும் மெய்ப்பொருளை உணர்ந்தவனாக கருதப்படுவான் என்று சொல்கிறார். தம்மை திட்டுபவனையும் பொருட்படுத்தாமல் அந்த சொல்லை இனிமையாக எடுத்துக்கொள்ளுகிறவன், நல்ல ஒரு விருந்துக்கு தயாராகி அதை சாப்பிட வேண்டும் நினைக்கிறவன் கூழ் கிடைத்தாலும் அதுவே போதும் என்று எண்ணுகிற மனநிலை உடையவன், சுடுசோறு தான் வேண்டும் என்று நினைத்து கொண்டு செல்லுகிற போது அங்கு ஊசி போன பழைய சோறு இருக்கிறது என்றால் பரவாயில்லை, அதுவும் நல்லதுதான் என்று அதை எடுத்துக்கொள்கிற மனப்பக்குவம் உள்ளவன் எவனோ இவர்கள் மூவருமே மெய்ப்பொருளை உணர்ந்தவர்களாக கருதப்படுவார்கள் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். பெய்ததனை இன்சொல்லா கொள்வானும், நெய் பெய்த சோறு என்று கூழை மதிப்பானும், ஊறிய கைப்பதனை கட்டி என்று உரைப்பானும், கட்டி என்று உண்பானும் இம்மூவர் மெய்ப்பொருள் கண்டு வாழ்வார். நன்றி, வணக்கம்.